எங்க ஓடுற? இதையெல்லாம் எடுத்துட்டு வந்து சோத்த போடு. பிராந்திய ஊத்து.
இவன் உண்மையிலேயே செத்து போய் பேயா வந்திருக்கிறானா, இல்ல சாகாம கிணத்துல இருந்து எந்திரிச்சு வந்திருக்கிறானா? அந்த உலக்கைய எடுத்து ஓங்கி ஒரு அடி அடிச்சு பார்த்தா,
ஓங்கி அடிச்சு பார்த்த
அடி ஆத்தி, மனசுல நினைக்கிறத அப்படியே சொல்லுதே. உண்மையிலேயே இது பேய்தான்.
பேயேதான். எப்படி வேணாலும் தான் வச்சுக்கன்னு அப்பவே சொல்லிட்டேன்ல. இன்னும் கொஞ்சம் ஊத்து.
ஊத்துறேன் ஊத்துறேன்.
அத்த வா இப்படி. நான் இனிமே அடிக்கடி வருவேன்.
வரமாட்டியே? வருவியா?
ஆமாத்த, நான் வரட்டுமா?
அடி ஆத்தி, என்ன இந்த அடி அடிச்சுட்டான்? பேயாரங்கிறது இதானா? நாக்கெல்லாம் வறண்டு போச்சே. அப்பா அப்பா. என்ன மிளகாயா காயா பழமா? மிளகாதான். மிளகாதான், மிளகாதான். இப்ப எதையாவது சுருக்குன்னு கடிக்கணுமே. இத கடிச்சா சுருக்குன்னு இருக்குது.
ஆ?
என்னது மிளகாய் திங்கிறா?
ஆய் ஏண்டா மறுபடியும் என் புருஷன் மாதிரி வந்திருக்கிறியா?
உன் புருஷ மாதிரி வந்திருக்கிறனா? நான் இல்லாத போது எவன்டி வந்தான்?
அப்ப மாதிரி நான் பயப்படுவேன் நினைக்காத. இப்ப நான் ரொம்ப தைரியமா இருக்கேன். நீ சுருட்ட தானே?
ஏய், சுருட்டையும் இல்ல பரட்டையும் இல்ல, நான் உன் புருஷன்டி.
புருஷனா? எங்க? ஆமா புருஷன்தான். புருஷா,
நான் மறைச்சு வச்சிருந்த பிராந்தியை நீ குடிச்சிட்டியா?
நீ வச்சிருக்கிறத நான் ஏன் குடிக்கிறேன்? நான் வாங்கிட்டு வந்து குடிச்சேன்.
வாங்கிட்டு வந்து குடிச்சியா?
சுருட்ட பைய வாங்கிட்டு வா சொல்லி குடிச்சான். அவன் குடிச்ச மீதிய நான் குடிச்சேன்.
ஏய், என்னடி சுருட்ட சுருட்டேங்கிற? செத்து போனவன் எப்படி வருவான்?
வந்தானே பேயாத்தான் வந்தானே. நீ செத்து போன நாயா வருவியா பேயா வருவியா?
நீ எப்படியெல்லாம் பிரியப்படுவ அப்படியெல்லாம் வருவ.
ஐ நல்லாலே.
சும்மாரி, இந்த காலத்துல பேயாவது பிசாசாவது. என்ன குடிச்சிட்டு வளர்றியா?
ஐயோ அடே சுருட்ட பயல வந்ததுதான் வந்த. இந்த முண்டை இருக்கும்போது வந்திருக்க கூடாது. நம்ப மாட்டேங்கிற. இப்படித்தான் அவன் என்ன அடிச்சான். நாய் அடி பேய் அடின்னு சொல்லுவாங்களா, அந்த அடி அடங்கப்பா.
ஏய், நீ குடிச்சிட்டு தடுமாறனால உன்னை சும்மா விடுறேன்.
அப்பா
இல்ல தூக்கி போட்டு நெஞ்சிலேறி ஒரே மிதி மிதிச்சிருவேன். அவன் செத்த நாள்ல இருந்து அதே ஞாபகமா இருக்க, அதான் அவன் உன் கண்ணுக்கெல்லாம் அப்படி தெரிறான். பேயாவது பிசாசாவது. போடி உள்ள. ஏய், வீடு இந்த பக்கம் இருக்குடி.
கூட்டிக்கிட்டு பா. ராணி, ராணி, நீ தானே படுத்திருக்க?
ஐயோ ஆமாம்மா.
ராணி தானே?
ஏமா இப்படி தொந்தரவு பண்ற? பேய் பிசாசு நினைச்சுக்கிட்டு பேசாம படுத்து தூங்குமா.
தூக்கம் வரலம்மா.
ஏண்டா காலடியில் படுத்துட்டு உரு உருன்னு உருமுற?
என்னங்க தூக்கம் வரலையா?
என்னடி வரல.
புரண்டு புரண்டு படுக்கிறீங்களே, கால் அமுக்கி விடட்டா?
அமுக்கி விடு. இந்த சுருட்ட பைய செத்ததுல இருந்து கால் அமுக்கிறதுக்கும் ஆள் இல்ல, கை அமுக்கிறதுக்கும் ஆள் இல்ல. சரியாவே அமுக்க மாட்டாங்க. என்னடி பேச்ச காணா? அப்பா அம்மா, ஏண்டி வரல போடுங்கிற? அம்மா, அப்பா, அப்பப்பா,
நான் சுருட்டதான் மாமா.
இல்ல, இருக்காது, இருக்கவே இருக்காது. என் பொண்டாட்டி பேய பத்தி சொன்னா நான் அதையே நினைச்சிட்டு படுத்திருந்தேன். அதனாலதான் எனக்கு அப்படி தோணுது.
மாமா, எங்க அப்பா ஆசைப்பட்ட மாதிரி என்ன வளர்த்தியா?
இல்ல.
நான் தாயில்லா பிள்ளைதானே, என்ன நல்லா படிக்க வச்சியா?
இல்ல.
தப்பு தானே?
ஆமா.
என்ன அடிச்சு கொன்ன.
ஆமா.
ஊருக்கு அதை மறைச்ச.
ஆமா.
சட்டத்தை ஏமாத்துன.
ஆமா.
உன்னை சும்மா விடலாமா? உன்னை நான் தண்டிக்காம விடமாட்டேன். நான் வந்துகிட்டே தான் இருப்பேன் மாமா.
நான் புள்ளி வச்சா வச்சதுதான்.
என்னம்மா அது பயங்கர சத்தம்?
உங்க அப்பா தாண்டி அலறாரு.
அம்மா,
என்னங்க என்னங்க என்னங்க, ஏன் அலறீங்க?
அமுக்கு அமுக்கு அமுக்கு
ஐயோ அப்பா,
அமுக்கிறதா? யார? என்னங்க வந்துட்டானா?
சுருட்ட பய பேயா வந்து அமுக்கிட்டான். அமுக்கி கிக்கி அமுக்கி கிக்கி.
ஐயோ, சுருட்ட பேயா வந்து அமுக்கி கிக்கி கிச்சி அமுக்குனானா? இப்போ அது நான் சொல்றதை நம்புறீங்களா?
சும்மா இருங்கம்மா. இந்த 20th செஞ்சுரியில போய் பேய் பிசாசுன்னு பேசாம இழுத்து போத்திட்டு படுத்து தூங்குங்கப்பா.
படுத்துக்கிறீங்களா?
ஐயோ, என்னை விட்டு போகாதீங்க, எனக்கு பயமா இருக்கு, இங்கே உட்காருங்க.
ஐயோ,
அம்மாடி
இங்கதான்ப்பா இருக்கேன்.
இருந்தா சரிதான், உட்காரு.
இங்கதாங்க இருக்க.
இடத்துல உட்கார்ற. தள்ளி உட்காரு.
ஏடா, இனிமே தும்மல தும்ம கூடாது.
தும்மல் வச்சு தும்முனே. ராத்திரில என்னடா தும்மல்?
அதான் நான் பகல்ல தும்மிக்கடா. கழுவாயே, அவன் அந்த கருப்பு துணி எடுக்க சொல்லு, எனக்கு பயமா இருக்கு.
என்ன கருப்பு துணிய? ஐயோ மூடிக்கடா, அதை விட பயமா இருக்குடா. ஐயோ,
கழுவாயே, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. ஒரு பாட்டு பாடு, நான் பொழுது ஓட்டிக்கிறேன்.
நான் பாடினா நீ கூட பாடுறியா? நான் பாடணுமா?
எட்டு வச்சிருவேன். நாயே, இந்த ஒண்ணு தானே வேண்டாங்கிறது. நீ பாடுமா.
நீ பாடு.